ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சைனாவில் ஷென்ஜென் ஏர்போர்ட் போயிட்டுருக்கேன். இந்த கார் டாக்ஸி வந்தது பாருங்கள். டெஸ்லா ஆட்டோ டிரைவில் போட்டுட்டு டிரைவர் ஃபோன் நோண்டிகிட்ருக்காரு. வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டுருக்கு பாருங்கள். சரியான டெக்னாலஜியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மேனுவலாக கண்ட்ரோல் எடுத்துட்டார். ஸ்க்ரீனில் அந்த வித்தியாசம் பார்க்கலாம். நீங்கள் ஆட்டோ டிரைவில் ஓடுறப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கலராக வருது. மேனுவல் டிரைவில் ஓடுறப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டில் வருது. ஸோ இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம், ஷென்ஜென் ஏர்போர்ட்டுக்கு. நைட்டு 12:45க்கு தான் ஃப்ளைட்டு. பட் நான் இப்போது டைம் ஒரு 7:30 தான் ஆகுது. ஏர்லியாகவே வந்துட்டேன். டிராஃபிக் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு நினச்சிட்டு, ஆனால் டிராஃபிக்கே இல்லை. ஏர்போர்ட் பாருங்கள், சரியாக கட்டியிருக்காங்க. செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எங்கள் கவுண்டர் இன்னும் ஓப்பன் பண்ணல, அதான் வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே ஓப்பன் பண்ண உடனே நம்ம வாங்கிடலாம் போர்டிங் பாஸ். என்ன ஒரு 30 மினிட்ஸில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ இது பாருங்கள், ஏர்போர்ட்டு நல்லா ஹை சீலிங் எல்லாம். ஸோ நம்ம போர்டிங் பாஸ் எல்லாம் வாங்கிட்டு இமிக்ரேஷன் கிளியர் பண்ணிவிட்டு போர்டிங் ஆகிட்ருக்கேன் இப்போது. சீட் நம்பர் 43K இன்றைக்கி. ஸோ இதுதான் உள்ள வாஷ்ரூம், எமிரேட்ஸில் வாஷ்ரூம் இது. வந்த உடனே சரி, ஆனால் டைம் போச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வெளியே இறங்க முடியாது. அதான் நான் விண்டோ சீட் எடுத்திருப்பேன். அதனால தான் சரி ஸ்டார்டிங்லேயே இதெல்லாம் வாஷ்ரூம் எல்லாம் காட்டிடலான்ட்டு உள்ளே வந்தேன். ஸோ இது என்னோடய சீட்டு. பார்த்திங்கன்னா சீட்டில் வந்து ஒரு பில்லோ, ஒரு பிளாங்கெட், ஹெட்செட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஐ அமிச்சிங்கன்னா நீங்கள் என்னோடய ஃப்ளைட்டோட இன்ஃபர்மேஷன், மொத்த இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். நம்ம ஷென்ஜன்லேருந்து துபாய்க்கு இன்றைக்கி நம்ம flight EK329, Boeing 777-300ER. இது இன்ஃப்ளைட் என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டமில் மூவிஸில் நம்ம போனோம்னா இந்தியன் மூவிஸு, அது மாதிரி கார்ட்டூன்ஸு நிறைய இருக்கும். நான் இந்தியன் மூவிஸில் அதுவும் குறிப்பாக தமிழ் என்ன இருக்குதுன்னு மட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு போர் அடிச்சிடும். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4 months இவங்க எதுவுமே மாற்றாமல் வச்சுருக்காங்க மூவிஸ் லிஸ்ட்டு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது Indian regional, India different different language, Malayalam, Telugu, Tamil, Hindi, Gujarati எல்லா லாங்குவேஜும் நம்ம பார்க்கலாம் இங்கே. ஸோ இதில் எது ப்ளே பண்ணணுமோ சூஸ் பண்ணி ப்ளே பண்ணிக்க வேண்டியது தான். தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மூவி இருக்குது. நம்ம பக்கத்தில் ஒரு ஃப்ளைட்டு அரைவ் ஆகுது. சரி, அதனால தான் காட்டினேன் நான். இந்த ஃப்ளைட்டில் ஒரு ஹெட்செட்டும் ஹேண்ட்செட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹேண்ட்செட்டில் நம்ம ஒரு வியூ பார்த்துக்கலாம், ஃப்ளைட் ஸ்டேட்டஸு, அந்த மாதிரி ஸ்க்ரீனில் மூவி, வேறு கேம்ஸ் ஏதாவது பண்ணிக்கலாம். ஸோ சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போது ஆல்மோஸ்ட் புஷ் பேக், ஆமாம் புஷ் பேக்கு 10 மினிட்ஸ் டிலே. இப்போது டைம் 12:45க்கு டிபார்ட் ஆகிருக்கணும். ஆல்மோஸ்ட் 1 o'clock தாண்டிடுச்சு நைட்டு. நான் எப்போவுமே சீட்டு வந்து லாஸ்ட்டில் பேக்கில் தான் ரிசர்வ் பண்ணுவேன். 42, 43, 44 இந்த ரேஞ்சில் தான் ரிசர்வ் பண்ணுவேன். ஏன்னா சம்டைம்ஸ் ஃப்ளைட்டு ஃபுல்லாகலைன்னா பேக்கில் வந்து எம்டியாக இருக்கும் இந்த சீரீஸில். அதனால தான் அதை நான் எப்போவுமே புக் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளைட். ஸோ உட்காந்துட்டு தான் போகணும் ஃபுல்லாகவே. டேக் ஆஃப்க்கு ரன்வே கிட்ட வெயிட் பண்ணுறோம். ஏகப்பட்ட ஃப்ளைட்ஸ் லேண்ட் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப நேரம் இங்கேயே வெயிட் பண்ணுறோம். பாருங்கள், இதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ளைட்டு லேண்ட் ஆச்சு. நான் சரி ரொம்ப நேரம் நிற்கிறோன்ட்டு எடுத்தேன். ஒரு 7-8 ஃப்ளைட்டு லேண்ட் ஆகிருக்கும். அவ்வளோ நேரம் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம் இங்கே. பாருங்கள், இப்போ மட்டுமே எத்தனை ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுது பாருங்கள். ஸோ ஒரு வழியாக டேக் ஆஃப் ஆக கிளியரன்ஸ் கிடச்சிச்சு. இந்த ஃப்ளைட் லேண்ட் ஆனோடனே நம்மளோட டேர்னு டேக் ஆஃப்க்கு. இது ஆல்மோஸ்ட் ஒரு 10வது 12வது ஃப்ளைட் இருக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு. ஸோ ரன்வேக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிறோம். அப்புறம் டேக் ஆஃப்.
பேக்லேயே இன்னொரு பிளைன் வரப்போ சீக்கிரம் எடுறா சீக்கிரம் எடுறான்னு மனசில் ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா வந்து விட்ருவானோன்ட்டு. ஏன்னா பேக்கில் இன்னும் அவ்வளோ க்யூ இருக்குது. இது ஒரு சின்ன கேப்பில் தான் இவங்க கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளால் என்ட்ரு ஆகும்போதே உள்ளே பார்க்க முடியுது. பேக்கில் இன்னும் ஒரு 3-4 ஃப்ளைட்ஸ் க்யூவில் இருக்குது அப்படி. ஸோ இவங்களும் ரன்வேல வந்துட்டு இமீடியட்டாகவே டேக் ஆஃப் பண்ணுறாங்க. நார்மலாக ஒரு 1-2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க சில பைலட்ஸ். இவங்க எதுவும் பண்ணல, ஏன்னா ரஷ் ஹவர்ன்றனால அப்படியே என்ட்ரானோடனே டேக் ஆஃப். நல்ல ஒரு வியூ. ரைட் சைடில் ஒரு பிரிட்ஜு தெரியுது பாருங்கள். அந்த கடலுக்கு மேலே வந்துட்டு கடலுக்கு கீழே எடுத்துகிட்டு போயிருக்காங்க பாருங்கள். இது மாதிரி ஏகப்பட்ட பிரிட்ஜு சைனா, ஹாங்காங், மக்காவ் இந்த கண்ட்ரிஸை கனெக்ட் பண்ணுற இடத்துல இருக்குது. கடலுக்கு மேலேருந்து கடலுக்குள்ளே போகும். ஸோ அதோ தெரியுது அந்த பிரிட்ஜ் தான் பாருங்கள். நடுவில் தண்ணிக்கு நடுவில் லைட்டு, பெரிய லைட்டு தெரியுது. அதுக்கப்புறம் இல்லை. ஸோ அங்கேருந்து கடலுக்குள்ளே இறங்கிடும். நிறைய பிரிட்ஜஸ் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் மக்காவு அப்படின்ட்டு ஒரு கண்ட்ரி இருக்குது பக்கத்துலேயே. அது ஆனால் அண்டர் சைனாவில் தான். அவங்களுக்கான டிஃப்ரெண்ட் கரன்சி எல்லாம் இருக்குது. அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சைனா. ஸோ அந்த கண்ட்ரிலேருந்து சைனாக்கு இல்லைனா ஹாங்காங்க்கு நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஒரு பெரிய வேர்ல்டுலேயே லாங்கஸ்ட்டு பிரிட்ஜு அந்த சி, அது அங்கே தான் இருக்குது. சூப்பராக இருக்கும். அதுவும் வந்துட்டு எண்டாக வருது கடலில் வந்து இறக்கி கடலுக்குள்ளோடி வந்து தான் நம்ம ஹாங்காங்கில் வந்து மேலே லேண்டில் வருவோம். இதெல்லாம் டைம் இருந்ததுன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்ததுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். Menu card, food menu card distribute பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைட்டில் டின்னர் வந்து லைட் மீல், லைட் ஸ்நாக்ஸும் ப்ளஸ்ஸு பிரேக்ஃபாஸ்ட்.
தராங்க. ஸ்நாக் வந்து சிக்கன் ஆர் வெஜ்ஜு ரோலு. அது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ராம்பிள்ட் எக்கு, அப்படி இல்லைன்னா சிக்கன் நூடுல். இவங்க எது கொடுத்தாலும் நம்ம அவங்களோட டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட முடியாது. எக்கு சுத்தமாக அவங்க வேறு லெவலில் இருந்தது. அதனால் சரி சிக்கன் நூடுல்ஸ் தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அது மாதிரி ஸ்நாக்குக்கும் வந்து சிக்கன் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், இங்கிலீஷ், சைனீஸ் அண்ட் அரபிக் 3 லாங்குவேஜ். ஸோ snacks கொடுத்துட்டாங்க. இது சிக்கன் ப்ளஸ் ஒரு கப் கேக்கு, மஃபின் ப்ளஸ் ஒரு மேங்கோ ஜூஸ் வாங்கியிருக்கேன். ஏர்போர்ட்டில் லாஞ்சில் சாப்பிட்டப்போ டோட்டலாகவே நல்லா இல்லை. அதனால் இந்த சாண்ட்விச் சாப்பிட்டேன். இது பாருங்கள், சீலிங். எமிரேட்ஸில் எல்லா ஃப்ளைட்லேயும் இந்த சீலிங் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் பார்க்கலாம் இந்த ஃபினிஷிங் சீலிங்கில். எமிரேட்ஸில் எல்லா ஃப்ளைட்லேயும் இருக்கும். இப்போ காலையில் ஒரு 3 மணி ஆகுது. பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க. பாருங்கள், நான் சிக்கன் நூடுல்ஸ் வாங்கினேன். 3 மணினா நம்ம இப்போ சைனா டைமில் 7 மணி ஆகும். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிடலை, ஆனால் சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. யூஏஇக்குள்ளே என்ட்ரா வரோம். ரொம்ப தூரம் கழித்து தெரிஞ்சிச்சு. இப்போ நம்ம லேண்டிங்க்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க, டிசென்ட் ஆகுறாங்கன்னு தெரியுது நமக்கு. 36,000 ஃபீட்டில் இருந்துட்டு இப்போ கீழே வந்திருக்கோம். நல்லாவே லேண்டெல்லாம் கிளியராகவே தெரியுது நமக்கு. ஒரு வழியாக 7 மணி நேரம் கழித்து இப்போ லேண்ட் ஆக போகிறோம். இங்கே டைம் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5:15 ஆகுது. எப்படியும் லேண்ட் ஆகிறப்போ ஒரு 5:35 அந்த ரேஞ்ச் ஆகிடும். பாருங்க, சூப்பராக லேண்ட் ஆகுது. என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறப்போ பார்க்கலாம். அநேகமாக next trip Hong Kong, Dubai to Hong Kong, Hong Kong to Dubai flight video கூடிய சீக்கிரம் நம்ம போடலாம். இந்த யூடியூப்பில் இந்த ஃபோல்டர் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளைட் வீடியோஸ் இருக்கும். ஃப்ளைட்டில் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணாத நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் ஆல்மோஸ்ட் நான் இந்த ஃப்ளைட்டு வியூ எப்படி இருக்கும், பகலாக இருந்தாலும் டேயாக இருந்தாலும் அந்த வியூஸ் எடுத்து நான் போடுறேன். யாராவது இருந்தாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் யாராவது தமிழ் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.
保险金就是不用钱，只有当那我达了之后，我的钱新保险金里面才有收费，保险还没有多少。那如果银行我的钱多，当什么？反正每个人说。
给自己的家人小孩准备幸福。对，
破产也不太好。
没有，其实现在人穷很严重，有钱的人没有钱，穷的人真的就是真的很穷，就不吃，在这么大的城市就是不能张嘴，没有别的，没有别的，其实几千块钱，大城市，像我没有钱来说，真的是，只拿个钱
对，是完全对，
100块钱几千块钱，就是生活也是没有。其实我女儿，我也不管她，我也不管她赚，她不自己赚，
我也是。
我的精神损失费。我觉得也就几千块，交完社保以后，可能就有钱了。他本来是有7000多块钱，7000多块钱下工资，但是他要交社保。
工资交的高。
我就知道了，他交完社保
我也交了。
ஏர்போர்ட் கிட்ட வந்துட்டோம். நம்ம கண்ணுக்கு தெரியுது welcome to துபாய்னு அரபிக்கில் அண்ட் இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. ரைட் சைடில் பாருங்கள், welcome to துபாய்ன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் நம்ம. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இறங்குது நார்மல் ஸ்பீடோட, என்னன்னு தெரியல. ஒருவேளை ஓவர்லோடு, ஃபுல் ஃப்ளைட்னால ஓவர்லோடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க அந்த வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஃபாஸ்ட்டாக இறங்குறாங்க. சரியான பிரேக் அடிக்கிறாங்க. நார்மலாக ஸ்மூத்தாக பிரேக் அடிப்பாங்க, இது செம்ம பிரேக் அடிக்கிறாங்க. ஒரு வேளை ஃபாஸ்ட் வந்தால் ஃபாஸ்ட்டாக லேண்ட் ஆனனால கிட்டேயே வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் எக்ஸிட்டு. ஒரு வழியாக இறங்கியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:35 துபாயில் காலையில்.
எப்போவுமே டெர்மினல் 3ல தான் எமிரேட்ஸ் லேண்ட் ஆகும், டேக் ஆஃப் ஆகும். ஸோ டெர்மினல் 3லேயே 3 இருக்குது, கான்கோர்ஸ் ஏ பிசின்ட்டு. இவங்க எங்கே கொண்டு விடுவாங்கன்னு தெரியல. அநேகமாக இது சியாக இருக்க வாய்ப்பு இல்லை. லெஃப்டில் ஏ இருக்குது, ரைட்டில் பி இருக்குது. ஸோ இவங்க ரெண்டுத்துக்கும் சென்டரில் போகிறனால எய்தர் ஏ ஆர் பியாக தான் இருக்கும். பின்னா நமக்கு ரொம்ப கிட்ட இமிக்ரேஷனுக்கு போகிறதுக்கு. ஏ சைடில் போட்டாங்கன்னா நம்ம ட்ரெயினில் போகணும். இது லெஃப்டில் போகுது, அதனால் ஏ தான்.
Your cabin crew prepare all doors and cross-check.
so இங்கேருந்து நம்ம Train எடுத்து தான் நம்ம இமிக்ரேஷன் பேக்கேஜ் கலெக்ஷனுக்கு போக வேண்டியதாக இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு A380 நிற்கிது, double decker.
Ladies and gentlemen, welcome to Dubai, where the local time is 5:25 in the morning and the temperature is 26 degrees Celsius. Please keep your seatbelt fastened and your personal electronic devices turned off or in flight mode until the seatbelt sign has been switched off. Before leaving us today, for your safety, please be cautious when opening the overhead locker and remember to check your seat area for any personal belongings. We will be arriving in Concourse A.
நம்ம வந்த ரூட்டு சைனாலேருந்து அப்படியே வியட்நாம், பர்மா இதெல்லாம் கிராஸ் பண்ணி இந்தியாவை மொத்தமாக கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். அதுதான் நம்ம இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ஃப்ளைட்டை விட்டு இறங்குறேன். இதெல்லாம் பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் உங்களுக்கு தெரியுது ஃப்ரண்ட்டில். ஸோ ஏர்போர்ட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். நல்ல ஒரு பெரிய லிஃப்ட்டு, ஏன் ஒருத்தனுக்காக மட்டும். கீழே போனோன்னா நம்ம இமிக்ரேஷன் இருக்கும். சாரி, இமிக்ரேஷன் இல்லை, இங்கேருந்து ட்ரெயின் எடுக்கணும் நம்ம. பாருங்கள், ட்ரெயின் எடுத்தாச்சு. டிரைவர்லெஸ் ட்ரெயின் எடுத்து இமிக்ரேஷன் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம பேக்கு கலெக்ஷனுக்காக போகிறோம். ஏதோ பேக் வருது. இது அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Until then, bye.